மதிப்பெண்கள் வாழ்க்கையின் முடிவல்ல, சாதிக்க பல துறைகள் உள்ளதால் மாணவர்கள் தவறான முடிவுக்கு போகக்கூடாது என்று தாம்பரத்தில் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் ஐநூற்று தொன்னூற்றி எட்டு மதிப்பெண்கள் எடுத்து சாதித்த மாணவி பேட்டியளித்துள்ளார். சென்னை அடுத்த கிழக்கு தாம்பரம் ஸ்ரீ சங்கர வித்யாலயா பள்ளியில் படித்த மாணவி தோஷிதா லட்சுமி பனிரெண்டாம் வகுப்பில் பிரெஞ்சு பாடத்தை முதல் பாடமாக எடுத்து படித்த நிலையில் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் அறுநூறுக்கு ஐநூற்று தொன்னூற்றி எட்டு மதிப்பெண்கள் பெற்றுள்ளார். இந்த நிலையில் அவருக்கு கல்வி ஆர்வலர்களும் பள்ளி ஆசிரியர்களும் தங்களது பாராட்டுகளை தெரிவித்து பொன்னாடை போத்தி மாலை அணிவித்தும் கௌரவித்தனர். பின்னர் பேட்டியளித்த மாணவி, மதிப்பெண்கள் என்பது வாழ்க்கையின் முடிவல்ல என்றும் அறிவுக்கும் மதிப்பெண்களுக்கும் தொடர்பில்லை என்பதால் அதனை வைத்து யாரும் விரக்தியடைய தேவையில்லை என்றும் சாதிப்பதற்கு பல துறைகள் உள்ளதால் மதிப்பெண்களை பெரிய சாதனையாக நினைத்து மாணவர்கள் தவறான முடிவுக்கு போகக்கூடாது என்றார்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.